வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ரொம்ப ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டான ஃப்ளஃபியான இந்த அப்பம் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். எந்த பச்சரிசினாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வெள்ளையாகிற அளவுக்கு நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்ச அரிசி இதில் வந்து ஒரே ஒரு கை அளவுக்கு சாதம் எடுத்துக்கலாம். கப்பாக இருந்தால் அரை கப்பு தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா எல்லாத்தையும் சேர்த்து மாவு வந்து நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த பதத்துக்கு இருக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மாவு வந்து புளிக்க வச்சுக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம கரைச்சிட்டு என்ன பண்ணணும்னா, இப்போ குளிர்காலமாக இருக்கிறதுனால மாவு புளிக்கிறது லேட் ஆகும். அதனால் பழைய நம்ம இட்லி மாவு வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த மாவு இதுலேயே சேர்த்து நம்ம கரைச்சி வச்சோமா மாவு வந்து சீக்கிரமாக புளிச்சிரும். இப்போ வந்து மாவு நான் கரைச்சி வச்ச மாவில் நான் அதே மாதிரி தான் கொஞ்சமாக மாவு புளிக்கிறதுக்காக பழைய மாவு சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன் நான். இப்போ மாவு வந்து புளிச்சிருச்சு. இப்போ நல்லா ஒரு அடிகனமான தோசை தவா எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. இது வந்து ரொம்ப கலக்கக்கூடாது, அந்த பபுள்ஸ்லாம் வந்து உடையாமல் இருக்கணும்.
அப்படியே லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ தோசை தவாவில் எண்ணெய் போட்டிருக்கேன். நம்ம விருப்பப்பட்டது நெய் தேவைனாலும் நெய் கூட போட்டுக்கலாம். இந்த சீரகம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அப்போ வந்து நல்லா வாசனையாக இருக்கும், அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாவு வந்து ரொம்ப வந்து நல்லா உள்ள பரப்பி விடக்கூடாது. அப்படியே ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். அப்போ தான் இந்த அப்பம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப மெலிசாக போட்டால் ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா திக்காக தான் இருக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.